அந்த பக்கம் போய் கேளு, 50 ரூபா விலை சொன்னானே, இதுக்கு 40 ரூபா கூட இல்லைன்னா வேண்டாம் கொடுக்காது. வெளியில் போனீங்கன்னா 50 ரூபா.
காரமடை ரங்கநாதர் கோயில் பிரவாகம் நல்லாயிருக்கும். சரக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மஞ்சூர், ஊட்டி, கோவை, கோயம்புத்தூர் எல்லா சரக்கும் வரும். எல்லா இதுவும் கிடைக்கும். 200 வருஷமாக நல்லாவே வியாபாரம்லாம் நல்லாயிருக்கும்.
இதிலிருந்து பேசுகிறேன். காரமடை மார்க்கெட்டிலிருந்து நல்ல முறையில் காரமடை ரங்கநாதர் கோயில் இருக்குது. கோயில் விசேஷமான மாசி மாதம் நல்ல தேர் ஓட்டம் எல்லாமே நல்ல விசேஷங்கள். மார்க்கெட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா எந்த காய்கறி வேணாலும் வாங்கிக்கலாம். நல்லா பக்கத்து கிராமங்களில் தோட்டம் காட்டு தோட்டங்கள்லேருந்து காய்கறி எல்லாம் நிறையா வருது. வந்து வியாபாரம் வாங்குவதற்கு ரொம்ப சௌகரியமாகவும் இருக்கும். வியாபாரங்கள் நல்ல முறையில் ஆகிக்கொண்டு இருக்கின்றது. காரமடையில் எந்த சரக்கு வேணுனாலும் கிடைக்கும். மார்க்கெட்டுக்கு வர்றவங்க வெள்ளியங்காடு, தோலம்பாளையம் மார்க்கெட்டுக்குள்ளே காய்கறி நிறைய கொண்டு வர்றாங்க. பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்குது. பெடதம்மா மலை இருக்குது பக்கத்துலேயே. எல்லா கோயில்களிலும் விசேஷங்கள் நடக்குது. வந்தீங்கன்னா எல்லாமே வாங்குவதற்கு சௌகரியமாக இருக்கும். வாருங்கள், எப்போ வேணாலும் வரலாம். எந்த சரக்கு வேணாலும் கிடைக்கும். இந்த காரமடை மார்க்கெட்டு வந்து ரொம்ப காலமாக ஒரு 200 வருஷத்துக்கு முன்னதாகவே இருந்தே நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த 200 வருஷமாகவே இந்த பிரிட்டிஷ்காரர் காலத்திலிருந்து தான் நடக்குது. நல்ல வியாபாரம். நல்ல வியாபாரத்துக்கு ஊட்டி, குன்னூர், கோத்தகிரியிலிருந்து, மஞ்சூர்லேருந்து எல்லா வியாபாரிகளும் வந்து கொண்டிருந்தார்கள். இப்போதைக்கு இப்போ வருவதுக்கு கம்மியாகிடுது. ஆனால் சரக்கு நிறையா வருது. வியாபாரம் நல்ல முறையில் இருக்குது. காய்கறி, தேங்காய் எல்லாம் நிறையா கிடைக்கும். வாங்க, காய்கறி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், எல்லா காய்கறியும் கிடைக்கும். வேணும்னால் எல்லாரும் எல்லா வியாபாரிகளும் வரலாம். எந்த எந்த முறையில் எப்படி வேணாலும் புது புது வகையான காய்கறிகள் கிடைக்கின்றது.
கோவை மாவட்டம் சரோஜினி பேசுகிறேன். இங்கே.